சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையின் சார்பில் சீர்மரபினருக்கான சிறப்பு திட்டம் மாவட்ட கலெக்டர் அறிவிப்பு. மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை மூலம் சீர்மரபினர் இனத்தை சார்ந்தவர்களுக்கு SEED scheme for economic empowerment DNTS என்ற திட்டத்தை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வருகிறது என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். இதை குறித்து செய்தி குறிப்பில் மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளதாவது: இத்திட்டம் பல்வேறு நோக்கங்களை அடிப்படையாக கொண்டது. அதன்படி கல்விக்கான அதிகாரம் அளித்தல், சீர்மரபினர்களுக்கு ஒன்றிய அல்லது மாநில அரசுகளால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கு நல்ல தரமான பயிற்சி அளித்தல், சுகாதாரம், சீர்மரபினர்களுக்கு சிறப்பு காப்பீட்டு திட்டம் அளித்தல், வாழ்வாதாரங்களை எளிதாக்குதல், டிஎன்டி, என்டி, எஸ்என்டி சமூக நிறுவனங்களில் சிறிய குழுக்களை உருவாக்க மற்றும் வலுப்படுத்த, சமூக மட்டத்தில் வாழ்வாதாரத்திற்கான முயற்சியை எளிதாக்குதல், நிலம் மற்றும் வீடு, சீர்மரபினர்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்குதல். இத்திட்டத்தின் தகுதியுள்ள பயனாளிகள் மைய அரசின் இணையதளமான www.tdwbdnc.dosje.gov.in என்ற முகவரியில் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நல அலுவலரை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.